Hi viewers, இதுதாங்க Car Damping Sheet சொல்லுவாங்க. இந்த டேம்பிங் ஷீட் வந்து காருக்கு எதுக்கு ஒட்டுறாங்க, ஸோ இது காஸ்ட் என்ன, இது போட்டால் நம்மளுக்கு வந்து என்ன பெனிஃபிட் இருக்குது, ஸோ இதை பற்றி நான் ஃபுல்லாக அந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த டேம்பிங் ஷீட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஷீட்டுங்க. இந்த ஷீட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் கேஜ் டூ கேஜ் அந்தளவு வெயிட் இருக்கும். ஸோ இது காரை ஃபுல்லாக வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம டோருக்கு வந்து ஃபுல்லாக ஒட்டி அது நல்லா ஒரு ரோலர் மாதிரி இருக்கும், அதை வச்சு ஃபுல்லாக தேய்ப்பாங்க. தேய்ச்சி இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எதுக்கு பண்ணுறாங்க ஃபஸ்ட் அப்படின்னா, கார் வந்து பார்த்திங்கன்னா ரேட்லிங் நாய்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரேட்லிங் நாய்ஸ் அதிகமாக கேட்குது அப்படின்னா ஸோ இந்த ஷீட்டு ஒட்டினீங்கன்னா அந்த ரேட்லிங் நாய்ஸ் டோர்லேருந்து வராதுங்க. ஸோ அது ஒன்று. ரெண்டாவது பர்பஸ் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பவர் விண்டோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த விண்டோஸ் அந்த கிளாஸ் மேலே கீழே போயிட்டு வரும்போது சம்திங் எதாவது நாய்ஸஸ் இருந்தாலும் இது அரெஸ்ட் ஆகுங்க. அது ஒன்று. தேர்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம காரில் வந்து ஊஃபர் போட்டிருக்கோம், ஸ்பீக்கர் இருக்குது அப்படின்னா இந்த டேம்பிங் ஷீட் இது வந்து போடுறதுனால இன்னும் உங்களுக்கு சவுண்ட் எஃபெக்ட் நல்லாவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வெளியிருந்து எதுவுமே உங்களுக்கு நாய்ஸஸ் வராதுங்க. ஸோ இந்த டேம்பர் ஷீட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குங்க. இது ஒரு கம்மு மாதிரி இருக்கும், நல்லா அதுவே பேஸ்ட்டாக ஒட்டிக்கும். நீங்கள் எப்போ எடுத்தாலும் அதுவே வெளியே வந்துடும், டேம்பிங் ஷீட் வந்து வெளியே வந்துடும். ஸோ ரோலர் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி பண்ணிடலாம். ஸோ இதுக்கு மேலே அந்த பேனல் போட்டால் பர்ஃபெக்டாக செட் ஆகும். ஸோ இது போடுறது வந்து பெனிஃபிட் தாங்க. ஸோ இது இங்கே மட்டும் போடணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் காரில் வந்து உள்ள இன்ஜின் கேபின் நாய்ஸஸ் இருக்குது அப்படின்னா ஸோ நீங்கள் பேனட்லேயும் போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் அந்த மாதிரியும் போட்டுக்கலாம். ஸோ மெயினாக டோரில் போட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு ஒரு சவுண்ட் எஃபெக்ட், நல்லா ஒரு வால்யூம், நல்லா சவுண்ட் எஃபெக்ட் எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வெயிட் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு கேஜ் வெயிட் கண்டிப்பாக இருக்கும் அந்த ஷீட்டோட வெயிட். ஸோ இது இப்படி தான் இது போடுறாங்க, டேம்பிங் ஷீட்டை ஃபுல்லாக கவர் பண்ணி போடுறாங்க. இதில் இன்னொரு அட்வான்டேஜஸ் என்னென்னா, இப்போ நம்ம வண்டி வெயிலில் நிப்பாட்டிருக்கோம் அப்படின்னா உள்ளே வந்து ஹீட்டு வந்து அதிகமாக ஃபார்ம் ஆகுதுங்க. இந்த டேம்பிங் ஷீட்டு வந்து அந்த ஹீட்டை வந்து அதிகப்படி அதுவே குறைச்சிக்கும். ஸோ இந்த டேம்பிங் ஷீட் வந்து நான் சொன்ன மாதிரி வந்து நீங்கள் காரில் எல்லா டோர்லையும் போட்டுட்டு ப்ளஸ் வந்து நீங்கள் பேனட்லேயும் போட்டுட்டு பர்ஃபெக்டாக பண்ணிங்கன்னா இன்ஜின்லேருந்து எந்த நாய்ஸஸும் வராது. சரிங்களா? ஸோ இந்த ஷீட் இவ்வளோ தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய கம்பெனிஸ் இருக்குது. ஸோ இதை பற்றி இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம ஷாப்புக்கு விசிட் பண்ணி பாருங்கள், மாஃபியாவுக்கு. இவங்க உங்களுக்கு எல்லாமே என்னென்ன ஷீட் இருக்குது, எங்கெங்கே போடணும் எல்லாமே உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ நான் இன்னொரு டோரில் போட்டிருக்கேன், டோரில் காட்டுறவாங்க. இந்த டோர் பார்த்தீங்களா, ஸோ ஃபுல்லாகவே ஒட்டியாச்சு. இந்த டோரில் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஸ்பீக்கர் நல்லா சவுண்ட் எஃபெக்ட் நல்லாவே இருக்கும். ஸோ இது வந்து எல்லாமே பிட்டு பிட்டாக தான் வரும். நம்ம தான் அதை எடுத்து கட் பண்ணி கரெக்டாக பேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நான் இதோட ஃப்ரண்ட்டில் பார்க்கறதுக்கு முன்னாடி இதை எப்படி ஒட்டுறது நான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பாருங்கள், இதை எடுத்து நம்ம அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும், கேப் எங்கேயுமே இருக்காது. இன்னொன்று டோரோட வெயிட்டுமே கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். பேனட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே மேலே ஒட்டிக்கலாங்க. இங்கே ஒட்டுறது மூலிமா என்ன ஆகும்னா இன்ஜின் நாய்ஸஸ் வந்து அதிகமாக உங்களுக்கு உள்ளே கேட்கவே கேட்காது. ஸோ நல்லாவே இருக்கும். இன்னொன்று ஹீட்டு வந்து அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணும்போது இது வந்து கொஞ்சம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இன்ஜின் ஓவர் ஹீட் அது நார்மலாக ஆகும். பட் இது போடுறதுனால இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு அந்த ஹீட்னஸ் வந்து அதிகமாக இதுவாகாது.
இப்போ இந்த டோரில் ஃபுல்லாக நம்ம ஒட்டியாச்சு. இந்த டோரை வந்து ஒட்டிட்டு பர்ஃபெக்டாக அந்த போர்டை செட் பண்ணியாச்சு. பாருங்கள், எங்கேயும் கேப் எதுவுமே இல்லை. ஸோ ஒட்டின மாதிரியே தெரியாது. ஸோ அந்தளவு நம்ம இங்கே ஒர்க்கு மாஃபியாவில் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பர்ஃபெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்கள் காருக்கு நீங்களும் போடுறதா இருந்தால் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். நாங்கள் கண்டிப்பாக ஐடியாஸ் தரோம், எப்படி பண்ணுறோம் தரோம். ஸோ எல்லா காருக்குமே போட்டுக்கலாம். சில பேர் வந்து எனக்கு சீட்லாம் எடுத்துகிட்டு சேஸில் போட்டுருன்னு சொல்லுவாங்க. ஸோ அதையும் நாங்கள் பண்ணித்தர ரெடியாக இருக்கோம். ஸோ உங்களுக்கு பட்ஜெட் எந்த பட்ஜெட்டோ அந்த வகையில் நம்ம குவாலிட்டியில் பண்ணித்தரோம். Thank you.